வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த கீரை கொஞ்சம் பூச்சி, இந்த பூச்சை பாருங்க. அப்பா, முத்து பசலி எடுக்கிறேன். இதை வந்து பருப்பு போட்டும் செய்யலாம், இல்லை சும்மா வெங்காயம் மிளகாய் போட்டு வதக்கலாம். வதக்குனா ரொம்ப நல்லா இருக்குது. வழக்கமாக இது வந்து பசலி மாதிரி தான் பருப்பு போட்டு செய்யணும். அதே வழவழப்போட இருக்கும். ஆனால் உடம்புக்கு நல்லா குளிர்ச்சி. நான் அடிக்கடி சொல்லுவேன், இது ரொம்ப சூட்டுக்கு நல்லது. பசலி சாப்பிடணும் நல்லா. இதில் ஒரு பிங்க்கு பூ பூத்துருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம வளர்க்கவே தேவை, தானாக தோட்டத்தில் எங்கே பார்த்தாலும் முளைக்கும் இது. வாங்க, இங்கே பாருங்க, காட்டுறேன் உதாரணத்துக்கு. இங்கே தான் இருக்குது, பக்கத்தில் பக்கத்தில். இங்கே பாருங்க, இங்கெல்லாம் முளைச்சிருக்குது. இதா கீழே விழுந்து எல்லா இடத்துலையும் முளைச்சிருக்குது. இது கொஞ்சம் சுருங்கி இருக்குது, ஏன்னு தெரியலையே.
அது தண்ணி ஊற்றலையோ அதனாலயா? பசலைக்கு நிறைய தண்ணி வேணும்.
அப்போ இது காஞ்ச இடத்துல வளர்றதுனால போன வாட்டி எடுத்தோம்ல இங்கே
பக்கத்தில் மணத்தக்காளி கீரை இல்லை அது?
மணத்தக்காளி கீரையோடு சேர்ந்து வளருது. அதனால தான் ஸ்லோவாக எடுக்கிறேன். இங்கே பாருங்க, நான் இங்கே பாருங்க, இது இன்னும் கூட இருக்குது, எடுக்கலாம். பத்தாது இது. வதக்கிட்டோன்னா அப்படியே சுருண்டு இவ்வளோ தான் வரும்.
எங்கே இருக்கிறது?
வாங்க, எப்படியும் மல்லா ஜெமி எல்லாம் வருவாங்களே கீரை.
சுதர்சன் போயிட்டான்.
சுதர்சன் போயிட்டான். மல்லாவும் ஜெமியும் சாக்கி சிப்பியை ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிருக்கிறாங்க. இன்னைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது. இதான் இங்கே இருக்கு. இது நல்லா இருக்கு, புது செடி. நிறைய கீரை கிடச்சிருக்குது பாருங்க. சிம்பிளாக வதக்கிட்டு சாப்பிட்டாலே நல்லாயிருக்கும்.
சாம்பாருக்கு எல்லாம் காயம் போட்டு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து முள்ளங்கி இருக்குது, கேரட், முருங்கைக்காய், பீன்ஸ் இருக்குது, நூக்கல் இருக்குது, எல்லாத்தையும் போட்டு ஒன்றா செய்ய போகிறோம்.
நூக்கல் இருக்கு, 2-3 பலாக்கொட்டை இருக்குது.
இது வந்து கலவை சாம்பார் தெரியும் எல்லாருக்கும். அதுக்கப்புறம் பீன்ஸ் இருக்குது. முன்னாடி நம்ம வீட்டு தோட்டத்திலே இருக்கும் இந்த காய்கறியெல்லாம். கேரட், பீன்ஸ், முள்ளங்கி, நூக்கல் எல்லாமே இருக்கும். இப்போது நம்ம தோட்டத்தில் காய்கறி அவ்வளோ இல்லை, இனிமேல் போடுவோம். இதெல்லாம் கடையில் வாங்கிட்டு வந்தோம், இல்லைன்னா வீட்லேயே அறுவடை செஞ்சு எடுப்போம். முள்ளங்கி
ஒரு பொழுதுபோக்காக ஆயிடுச்சு வெளியே வச்சு சமைக்கிறது. ஜாலியாக சமைக்கிறீங்க நீங்கள், டெய்லி சமைக்கிறீங்க.
ஆமாம்,
இல்ல நல்ல டேஸ்டாவும் இருக்குது.
சீக்கிரம் அடுப்பில் வந்து நல்லா ஒரு வாசனையோட நல்லா இருக்குது.
அந்த மண் சட்டியில வேற சமைக்கிறோம், ரொம்ப நல்லா இருக்கு.
நீங்கள் எப்படி அடுத்த தடவை இந்த நீங்கள் வெளியே சமைக்கணும், கோழியை மூடி வச்சு திறக்கக்கூடாது. கோழியை பாரு.
அப்பா டெய்லி சமைக்கணும் தானே பிளான் பண்றோம்.
அப்புறம் இந்த கேஸை நிப்பாட்டிட்டேன், கேஸ் அங்கே விட்டுட்டு நிப்பாட்டிட்டேன்.
ஐயோ, அது மழை டைம்ல எப்படி?
மழை டைம்ல மாத்திரம் இல்ல, நைட்டெல்லாம் நம்ம ஏதாவது சூடு பண்ணணும் இது பண்ணணும்னா அடுப்பு வேற இல்லை.
நைட்ல அடுப்புல வந்து நாங்க செஞ்சிட்டு இருக்க முடியுமா?
மைக்ரோவேவ் அப்போ வித்துடலாம். இப்போ அடுப்பில் தான் இது பண்ண போய் மைக்ரோவேவ் வித்துருவோமா?
வித்துடலாம்.
Air fryer, microwave, mixie, grinder எல்லாத்தையும் விற்று விட்ருவோம்.
இங்க ஒரு அமிக்கல் ஒன்று வாங்கி போடணும் புதுசு. நல்லா ஒரு இது வச்சு அந்த அடுப்பு செட் பண்ணும் போதே.
அரைச்சி கொத்தி இல்ல, அவங்க அங்கேயே வைக்கணுன்றாங்க. அங்க சமைக்கிறது இருக்குது, இங்க புதுசா ஒண்ணு போட்டுருவோன்றாங்க. இந்தியாவில வாங்கிட்டு வந்தோம்னா அழகழகு அம்பிகா
இன்னைக்கு வந்து கலவை சாம்பார், முள்ளங்கி, முருங்கைக்காய், கேரட், பீன்ஸு, கேப்சிகம் இருக்குது. எல்லாத்தையும் போட்டு செய்ய போகிறோம்.
ரொம்ப சின்னதாக தேவையில்ல,
ரொம்ப சின்ன தேவையில்லை இது, அதனால தான் நான் வெட்டுறேன்.
வதங்கிடும்.
குட்டினா தேவிகா புஷ்பாலாம் வெட்டுவாங்க, நல்லா பொடி பொடியா.
புஷ்பாட்டுமா.
அவங்கள மாதிரி வெட்ட முடியாது.
நீ என்ன பண்ணு, அடுப்புல சட்டியை வச்சுட்டு இந்த காயெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றப்பா. தண்ணி ஊற்றி புளி ஊற்றி உப்பு ஊற்றிடுவோம். சரியா?
ஏழை தண்ணி கீரையை சரியாகவே கழுவல.
இதை போடு, காய் போடு. ராஜா காய் போட போகிறேன். போட்டு இந்த அதுக்கு இது போடு. ஆ வச்சுக்க. ரைட். உப்பு.
உப்பு, கல் உப்பு கரைச்சி தண்ணி
ஆமாம், தண்ணி ஊற்று. இன்னும் கொஞ்சம் ஊற்று. பருப்பெல்லாம் போடுறதுக்கு வேணாம். ரைட். அடுத்தது இப்போ தண்ணி ஊற்று.
தண்ணி பாட்டில் தான் இருக்குது. நல்லா வேகணும் காய்.
ஆமாம், நல்லா ஊற்று.
ஆனா சட்டியில மூடி போட்டா சீக்கிரம் வெந்துடும்.
ஆமாம், மூடு போதும். அந்த மூடி எடு.
கீரையை நான் இதுல போட்டுட்டா மூடி இருக்குதா?
ஆ இதா இருக்கு பாரு, கீரை போதும். ஆ மூடியை போட்டு மூடிடு.
இப்போ நல்லா கொதிக்கிட்டோம், நல்லா அது வேகணும். பருப்பு, தோரம் பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு, பெருங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சு இருக்குது. அதை அப்படியே போட்டுடலாம். அதில் நான் ஈஸியாக இருக்குமேன்னு உள்ளே வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
குக்கரில், ப்ரெஷர் குக்கர்.
குக்கரில் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் வந்து மாங்காய் தான் மிஸ்ஸிங்.
மாங்காயும் கத்திரிக்காயும்.
தோட்டத்தில் மாங்காவே இல்லை, இப்போ சீசன் முடிஞ்சு போச்சு. Very good. சாம்பாருக்கு மாங்காய் அடித்தாச்சு. ஒரே அடி தான், ஒத்த அடி. மாங்காய் வெட்ட போகிறேன். அடித்த மாங்காய் மரத்துலேருந்து சாம்பாருக்கு ஒரு குறையாக இருந்துச்சு, வெட்டவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மாங்காய் நல்லா கல் மாதிரி இருக்குது.
புளி போடாமல் இருந்தால் நல்லா போடலாம் மாங்காய்.
நல்லா வாங்க.
நான் கத்தி எடுத்துகிட்டு வந்துருக்கக்கூடாது.
நீ மொக்க கத்திட்டு இருக்கேன்.
இன்னும் வேகலை காய்.
இது வந்து பசலிக்கு,
நாங்கெல்லாம் இந்த பெரிய சமையல் இந்த மாதிரி கோயில் சமையலுக்கெல்லாம் செய்கிறோம்.
குத்து பசலிக்கு இது.
சாம்பார் தான் செய்வோம். பருப்பு போட்டு எல்லா கெட்டிக்கிற அவ்வளோ காயும் போடுறது.
உப்பு மாங்காய் வந்து சாம்பாருக்கு போட்டது மீதி எனக்கு.
புளிக்கும் ரொம்ப இது.
புளிக்குதா?
உப்பு போட்டிருக்காங்களா?
அதுக்கு தான் அந்த குச்சியை வச்சுட்டது.
இப்போ சாம்பார் தாளிக்க போகிறோம். அது காயெல்லாம் வெந்துருச்சு, இறக்கி வச்சுட்டு இந்த சட்டியில் சாம்பாரை தாளிச்சிட்டு கீரையும் அதிலே செஞ்சிடலாம்.
ம் ம் ஆ, வெந்தயம் போடு, கொஞ்சம் போடு. ஆ, போதும். கொஞ்சம் சாம்பார் அதில் ஊற்றி ஒரு அலசு அலசு.
கரெக்டாக தான் இருக்குது. சோறுக்கு கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்க, நல்லா இருக்குது சாம்பார். எல்லா காய்கறியும் போட்டு கலவை சாம்பார். சாம்பார் சூப்பர். சாம்பார் முடிஞ்சுது. இப்போ கீரையை செய்ய போகிறேன். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கீரையை போட்டுடணும்.
கீரையை போட்டுடுறேன். வெங்காயம் மிளகாய் எல்லாம் வதங்கிடுச்சு. அடுப்புனால சீக்கிரமாக வதங்குது. இது வந்து வதங்கி கொஞ்சமாயிடும், அதனால தான் நிறைய கீரை எடுத்தேன். உப்பு தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சமாக ஊற்றினாலே இது சுருங்கி போயிடும்ல, அப்போ உப்பு அதிகமாயிரும். இது இப்படியே சோறு சுட சோறில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய் பூ எதுவுமே தேவையில்ல. வெறும் வெங்காயம் மிளகாய் எண்ணெய் உப்பு போட்டு வதக்கி அப்படியே சாப்பிடணும், அவ்வளோதான். இது வந்து எவ்வளோ கீரை எடுத்தோம்ல, ஆனால் இது இப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
எவ்வளோ கீரை போட்டு எவ்வளோ ஆயிடுச்சுல்ல பாரு.
இது ஒருத்தரே சாப்பிட்றலாம். சோறை போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும்.
ஆமாம், ம்.
கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டா சூப்பராக இருக்கும். சிக்கன் நல்லா ஃப்ரெஷ்ஷான சிக்கன் ஃபார்ம்லேருந்து வாங்கியாச்சு. இப்போ இதை தான் சாம்பாருக்கு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லா சட்டி காஞ்சிச்சு. அப்போ தான் வெங்காயம் நல்லா பொரிஞ்சி வரும். வெங்காயத்தை போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நாளைக்கு அரைக்கணும். இஞ்சி பூண்டு முடியுது.
கையில் வச்சு போட்டுருங்க, கையில் வச்சு போட்டு.
தக்காளி போட்டாச்சு. இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டுட்டு சிக்கனை போட்டுடலாம். நல்லா வதங்கிட்டு நல்லா வந்துட்டியா?
எஸ்,
என்னாச்சு?
போயிட்டு வந்துட்டோம்.
ம்
ஊசி போட்டோம்.
ம் ம்
பாவம் ரெண்டு பேரும்.
என்ன டாக்டர் என்ன சொன்னாரு?
அப்புறம் டாக்டர் சொன்ன ஒன்றும் சொல்லலை, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
போன கிழமையோட வெயிட்டும் கூடி இருக்கு.
ம்
நல்லா ஆக்டிவா இருக்காங்களான்னு கேட்டாங்க.
ம்
அப்போ நான் சொன்னேன், ஆமாம் ஆக்டிவா தான் இருக்காங்க, நல்லா ஓடி திரிஞ்சு எல்லாம் செய்கிறாங்க அப்படின்ட்டுன்னு. இந்த சாப்பாடு கொடுக்குற நேரம் இந்த இது அது என்ன மாமா சொல்றது, நிவித்தி
ம்
இதுதான் பசலி பசலி.
நிவிட்டினா என்னது?
பசலி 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 கீரை கொடுக்க சொன்னாங்க.
நிறைய பசலி தான் நம்ம கிட்ட இருக்க.
அந்த அயனுக்கு வந்து இது கொடுக்க சொன்னாங்க.
சோறுல போட்டுக்கிட்டோம். சரி, அது என்ன மூட்டை?
நீங்களே சொல்லுங்க பாப்பா என்னன்னு.
ரம்புட்டான். கால் கிலோ எவ்வளோ வாங்கிட்டு வந்த?
இதா இது ஒரு
பழத்தை காட்டு, பழத்தை காட்டு.
இந்த
பேக் பிரிப்பா.
பேக பிரிக்கவே இல்லை. இருங்க வரேன். இந்த இது
தக்காளி வதங்கிட்டே இருக்குது இப்போ.
நம்ம சாக்கி நல்ல வேலை ஒன்று செஞ்சுச்சு அத்தை.
என்னப்பா?
அந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்க நேரம் ஜெம்மி விட்டு பேக்கை பக்கத்துல வச்சிருந்தோம்.
ம் ம்
அதுல அந்த கீட்டாக் ஒண்ணு இருக்கு, பால் மாதிரி, அதை பிடிச்சி சவைச்சுக்கிட்டு இருக்கு சாக்கி.
ஆ ஆ உப்பு ஊற்றிட்டேன்,
அப்புறம் டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க சொல்லு.
அப்ப டாக்டர்ஸ் ஒன்னும் சொல்லல, அந்த இது போட்டு கொடுக்க சொன்னாங்க. அப்புறம் இந்த நாய்கள் வந்து மாமா கல்லு மண்ணெல்லாம் சாப்பிடுது தானே, அது வந்து அந்த பல்லு வளர்றனால, இப்ப சின்னது தானே, பல்லு வளர்றனால ஒரு 4-5 மாசம் வரைக்கும் அந்த ஹார்டா ஏதாவது கடிக்கணும்
ஆ ஆ சொன்னீங்க. அப்புறம் எலும்பு வாங்கி கொடுத்தோம் சொன்னீங்க.
சொன்னேன்.
ஆ
இப்படிதான் அந்த இது மார்க்கெட்ல போயிட்டு எலும்பு வாங்கிட்டு வந்தோம் அப்படின்ட்டு.
ம்
அப்ப அதுவும் கொடுங்க பரவாயில்ல, ஆனா அந்த வெளியே விளையாடுற நேரம் அது இது பண்ணும்.
ஆ
ஆனா அந்த எலும்பு வந்து கூட கொடுக்க வேணாம்,
ம்
மஞ்சள் போட்டுறேன்,
கொஞ்ச நேரம் கொடுத்துட்டு எடுக்க சொன்னாங்க.
அதானே பண்ண நேற்று ஒரு 2 வாரம் கொடுத்துட்டு எடுத்துட்டு வந்தேன் சார்.
மல்லித்தூள் போடுறேன்,
அதுக்கு அப்புறம் அந்த அயன்,
கரம் மசாலா.
உடம்புல அயன் அது இதெல்லாம் பத்தாட்டி சாப்பிடுமா.
ம் அயன் டிஃபிஷியன்சியா?
ஓ, அதுக்கு இப்போ நான் மிளகாத்தூள் போட்டுடுறேன் கொஞ்சம்.
இப்போ தண்ணி குடிக்கிறல்ல, அது மாதிரி தான் அதுவும்
மல்ல தண்ணி பாட்டில் எடு. தண்ணின்னு தண்ணி பாட்டில் கொஞ்சமாக ஊற்றுறோம் தண்ணி.
உடம்புல மினரல்ஸ் கம்மியாக இருக்கிறது அது தெரியும். அதுக்கு ஏற்ற மாதிரி காம்பன்சேட் பண்ணிக்கிறது நேச்சுரல் இன்ஸ்டிங்சுவல் ரியாக்ஷன் அது.
இப்போ சிக்கனை போட்டுடலாம். அப்போ அதோட வெந்துட்டுருக்கும். இதெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறோம் சிக்கன், அதை அப்படியே போட்டுடுறேன். சாம்பாருக்கு இதுதான் சைட் டிஷ் இன்னைக்கு.
சிக்கன் கீரை அண்ட் சாம்பாரா?
சம்பாரு சம்பாரு
ஆமாம், இதுலேயே தண்ணி வரும். கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் பத்தலைன்னா ஊற்றிப்போம்.
எல்லாம் எடுத்து நைஸாக அடுப்பு வச்சு வெளியே சமைக்க ஆரம்பிச்சிட்டிங்க. இப்போ சும்மா ஒரு நாளைக்கு தமாஷை செய்யுங்கன்னா இங்கே பெர்மனன்ட் ஃபிக்சராக மாற்றி விட்டீங்க இது. ஆனால் சாப்பாடு உண்மை டேஸ்ட்டாக இருக்குது,
நாங்க அப்படித்தான். ஆனா விறகடுப்புல சமைக்கிறது ஒரு
அதோட ருசி அது தனி டேஸ்ட், அது
செம்ம டேஸ்ட்டு சாப்பாடு,
வேற லெவல் டேஸ்ட் ஒன்று வரும்.
சூப்பராக இருக்குது.
இது வேற லெவல்.
அதனால தான் கஷ்டமாக இருந்தாலும் விரும்பி செஞ்சுட்டு இருக்கோம். இது கொஞ்சம் கஷ்டம்தான், நல்லா திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து செய்யறது
ஆமா,
இங்கே பேசுகிற கிச்சன் ஒன்று கட்டி விட்டுருணும்.
இருந்தாலும். ஆனால் கட்ட போகிறோம் கூடிய சீக்கிரத்தில் கிச்சன் ஒன்று அந்த சைடில்.
அதுவும் ஃபுல்லா எக்கோ ஃப்ரெண்ட்லியா கட்ட போறோம் நாங்க. எங்க
மல்லா சூடு தட்டு இப்போ சாப்பிட்டு பார்க்குறியா?
ஓ.
ஆ.
இரு வரேன். Chicken ready. நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். நல்லா சமைச்சாச்சு, சட்டியில் சாம்பாரும் வச்சாச்சு, கீரை செஞ்சாச்சு. அவ்வளோதான் இன்னைக்கு லஞ்ச் எங்களுக்கு சாப்பிட போகிறோம். அவ்வளோதான். சட்டி ரெண்டாக உடஞ்சிருந்தா. அவ்வளோதான் மக்களே, வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அப்படியே கொஞ்சம் லைக் பண்ணி விட்டுருங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் எல்லோரும் சேஃபாக இருங்க. பாய்.